நீங்கள் பார்க்குறது ஃபேஸ்புக்கில் ஒரு பப்ளிக் குரூப்பு, சரிங்களா? இது வந்து ப்ராடக்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கான குரூப்பு. ஸோ இதில் வந்து 9900 பேர் இருக்காங்க, சரிங்களா? இதில் மட்டுமே பர் டேக்கு வந்து இப்போ மார்னிங் தான் ஆச்சுங்க, 10:30க்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 23 போஸ்ட் அப்ரூவலுக்காக நிற்குது, சரிங்களா? அப்போ 1 லட்சம் இருக்கிறது, 2 லட்சம் இருக்கிற குரூப்ல எல்லாம் எவ்வளோ நிற்பாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு விஷயம் தெரியாமலே நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணுறோம். ஆனால் தெரிஞ்சே எத்தனை பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெயிட்டிங்கில் நிற்கிறாங்க பாருங்கள். இவங்க போட்ட உடனே எத்தனை லீட்ஸ், 3000 லீட்ஸ்க்கு மேலே போயிடுச்சு. கிட்டத்தட்ட கால்ஸே உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு 20-30 கால்ஸ் போயிருக்கும். ஸோ அது மட்டுமா பாருங்கள், இப்போ தான் நடந்திருக்கு. ஸோ நீங்கள் சொல்லலாம் இது என்ன 7 ரீச். ஆக்சுவலாக ஒரு இந்த மாதிரி இதுலேருந்து ஒரு போஸ்ட்டில் மட்டுமே 7 அந்த கிளிக் பண்ணி பார்த்தவங்களோட டீட்டெயில்ஸ் காட்டும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ பாருங்கள், சரிங்களா? நம்ம 5 ஃபோட்டோ போட்டாலும் இதில் இந்த ஒரு ஃபோட்டோ கிட்டத்தட்ட 37,000 பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்குங்களா? இந்த ஒரு ஃபோட்டோவில் மட்டுமே பார்த்து இதில் வந்த என்கொயரிஸ் தான் இது. ஸோ அதனால் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது, இவ்வளோ தான் ரீச் ஆயிருக்குன்னு அப்படி இல்லை. பல்காக வந்ததில் வந்து ஒரு ஃபோட்டோவை கிளிக் பண்ணி அதில் என்கொயரி பண்ணவங்களோட டீட்டெயில்ஸ். ஸோ பாருங்கள், ஸோ எல்லாத்துக்குமே என்கொயரிங்கிறது வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஃபேஸ்புக் குரூப்பை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணிங்கன்னா போதும், சரிங்களா? ஸோ எல்லா லீட்ஸும் இங்கிருந்தே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுலேயே உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். Thank you.